என்ன எஸ்.கே. ஃபேன்ஸ் தயாரா? amaran release தேதி எப்போன்னு தெரியுமா? தமிழ் சினிமாவில் கால் பதிப்பதற்கு முன்னர் விஜய் டிவி வாயிலாக தமிழ் ரசிகர்கள் மத்தியில் தனக்கென ஒரு அரியாசனத்தை ஏற்படுத்தி கொண்டவர் நடிகர் sivakarthikayan. விஜய் டிவியின் ரியாலிட்டி ஷோக்களில் போட்டியாளராக கலந்து கொண்டு அதன் பின்னர் அது இது எது நிகழ்ச்சியின் தொகுப்பாளராக மாறி அதற்கடுத்து விஜய் டிவியின் தவிர்க்க முடியாத தொகுப்பாளராக தன்னை நிலைநிறுத்தி கொண்டவர் sivakarthikayan. sivakarthikayan ஒரு நிகழ்ச்சியின் தொகுப்பாளராக இருக்கிறார் என்றால் அவரை கண்டு ரசிப்பதற்கு மட்டுமே அந்த நிகழ்ச்சியை பார்த்த ரசிகர்கள் தமிழ்நாட்டில் ஏராளம். இப்படி சின்ன திரையில் ஜொலித்துக் கொண்டிருந்த சிவகார்த்திகேயனை வெள்ளித்திரைக்கு அழைத்து வந்தவர் இயக்குனர் பாண்டிராஜ். கடந்த 2012ஆம் ஆண்டு வெளியான மெரினா திரைப்படத்தின் மூலம் sivakarthikayan கதாநாயகனாக தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானார். அதன் பின்னர் தனுஷின் 3 படத்தில் தனுஷுக்கு நண்பனாக நடித்திருந்தார். தொடர்ந்து காமெடியான ஜனரஞ்சகமான படங்களில் நடித்து வந்த sivakarthikayan அதன் பின்னர் கொஞ்சம் சீரியஸான படங்களில் நடிக்க ஆரம்பித்தார். தற்போது sivakarthikayan 20க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். இது மட்டுமில்லாமல் பாடல்கள் எழுதுவது, பாடல்கள் பாடுவது மற்றும் படங்கள் தயாரிப்பதிலும் sivakarthikayan ஈடுபட்டு வருகின்றார். இவர் தயாரித்து நடித்திருந்த கனா திரைப்படம் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் நல்ல வரவேற்பை பெற்றது. இவரது தயாரிப்பில் அடுத்து வெளியாக உள்ள திரைப்படங்களில் அதிக எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ள படம் சூரி நடிப்பில் உருவாகியுள்ள கொட்டுக்காளிதான். sivakarthikayan நடிப்பில் அடுத்து வெளியாக தயாராக உள்ள திரைப்படம் amaran. ராஜ்குமார் பெரியசாமி இயக்கியுள்ள இந்த திரைப்படத்தை கமல்ஹாசன் மற்றும் sivakarthikayan இணைந்து தயாரித்துள்ளனர். சாய் பல்லவி கதாநாயகியாக நடிக்கின்றார். இந்த படத்திற்கு ஜி.வி. பிரகாஷ்குமார் இசையமைத்துள்ளார். இந்த திரைப்படம் தமிழ்நாட்டைச் சேர்ந்த வீர மரணம் அடைந்த இந்திய ராணுவ மேஜர் முகுந்த் வரதராஜனின் வாழ்வில் நடந்த சம்பவங்களை மையப்படுத்தி ராகுல் சிங் மற்றும் ஷிவ் அரூர் எழுதிய India's most broilers true story of modern military என்ற புத்தகத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் amaran படத்தினை வரும் செப்டம்பர் 27ஆம் தேதி ரிலீஸ் செய்ய படக்குழு திட்டமிட்டுள்ளதாகவும் விரைவில் இது குறித்த அறிவிப்பு படக்குழு தரப்பில் இருந்து வெளியாகும் எனவும் கூறப்படுகின்றது. இதையடுத்து sivakarthikayan தற்போது இயக்குனர் AR Murugadoss இயக்கத்தில் அதிரடி சண்டை காட்சிகள் நிறைந்த படத்தில் நடித்து வருகிறார். இதில் சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக ருக்மணி ஸ்வந்த் நடிக்கின்றார். இந்த படத்தில் Bollywood super star Salman Khan cameo செய்கின்றார் என்றும் KGF படத்தில் மாசான வில்லனாக வந்த சஞ்சய் தத் இந்த படத்திலும் வில்லனாக நடிக்க உள்ளார் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. அனிருத் இந்த படத்திற்கு இசையமைக்கின்றார்.